தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் அகமுடையார்களை புறக்கணிக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சிவகங்கை மாவட்டம் அது வேலுநாச்சியார் பூமி, மருதுபாண்டியர் பூமி. ஆனால் அந்த சிவகங்கை மாவட்டத்தில் திமுகவில் அகமுடையார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இதற்கு காரணம் பெரியகருப்பன், அமைச்சர் பெரியகருப்பன். இவர் கோனார் சமுதாயத்தை சார்ந்தவர். இவர் மேல் ஏகப்பட்ட பாலியல் புகார்கள் உள்ளன. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் பெண்களுடன் இருந்த பாலியல் சம்பந்தப்பட்ட காணொளிகள் வைரலாக பரவின. கருணாநிதி கூப்பிட்டு கூட விசாரித்து எச்சரித்தார். தற்பொழுது அமைதியாக உள்ளார். வயதாகிவிட்டது ஒரு காரணம். இப்பொழுது சிவகங்கை மாவட்ட திமுகவில் பெரியகருப்பன் அவர்களுடைய ஆதிக்கத்தால் அகமுடையார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும்தான் அகமுடையார்கள் எண்ணிக்கை சற்று கூடுதலாக உள்ளது. ஆனால் அந்த பகுதியில் கூட திமுகவில் அகமுடையார்கள் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர்கள், மாநகராட்சி செயலாளர் மற்றும் ஒன்றிய செயலாளர் பதவிகள் அகமுடையார்கள் வருவது மிகவும் கஷ்டமாக உள்ளது. இதற்கு காரணம் அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களுடைய ஆதிக்கம் மற்றும் திமுக தலைமையின் ஆலோசனைதான் காரணம். திமுக ஏன் அகமுடையார்களை புறக்கணிக்கிறது என்பது தெரியவில்லை. அகமுடையார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவம் அடிப்படையிலாவது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் சிவகங்கை மாவட்ட திமுகவில் அகமுடையார்கள் புறக்கணிக்கப்படுவது வேதனைக்குரிய விஷயம். அகமுடையார்கள் வாக்கு தமக்கு தேவையில்லை என்று திமுக கருதுகிறதா என்று தெரியவில்லை. அகமுடையார்கள் தமிழ் குடியை சார்ந்தவர்கள். ஆனால் திமுக தலைமை மு.க. ஸ்டாலின் அவங்களாம் தெலுங்கு குடியை சார்ந்தவர்கள். ஆக தமிழ் குடியை சார்ந்த அகமுடையார்கள் சிவகங்கை மாவட்டத்தில் திமுகவில் புறக்கணிக்கப்படுவது ரொம்ப வேதனையான விஷயம். திமுக தன்னுடைய செயலை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கணும். தன்னுடைய தவறை சரி செய்து கொள்ள வேண்டும். அகமுடையார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.